காலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாருமே 3 மணிக்கு எழுந்து குளித்து ரெடி ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு நலங்கு வைக்கிறதுக்காக பொண்ணு சிம்பிளான சாரீ கட்டிட்டு நலங்கு வச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கூரை புடவை கட்டிக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா தாலி கட்டுற டைமும் வந்துடுச்சு. ஏன்னா 6 o'clockக்குள்ளே தாலி கட்டணும் அப்படின்றதுக்காக தான். அதுக்கப்புறம் நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா தாலி கட்டுறதும் வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தது. எப்பவும் போல தான் அதாவது தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாத பூஜைலாம் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் பண்ணாங்க. ஸோ பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அதனால் அண்ணா அண்ணியோட பாத பூஜை வந்து பண்ணாங்க. அது இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மச்சான் வந்து இந்த மாதிரி காலில் மெட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு மெட்டி போடுறது, அதுக்கப்புறம் இந்த பட்டை கட்டி விட்றது, அதுக்கப்புறம் எப்பவும் போல தான் 3 சுற்று சுற்றி வர்றது. இது நார்மலாக வந்து பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.